நேற்று வரை ஒரு யாசகனாய் உன் பார்வைக்கு காத்திருந்தே. பல ஆசைகளை நான் சுமந்தபடி உன் வருகைக்கு தவமிருந்தே. ஆ ஆ தேவதையே உன் தேவை என்ன உடன் மரங்களை கேட்டுவிடு. சிறு கண்ணசைவில் உன் காதலனை ஒரு வள்ளல் ஆக்கிவிடு. வானத்து வானத்து நிலவெடுத்து நீ வாசலில் வாசலில் வெளிச்சமிடு. பூசணி பூசணி பூ பறித்து புது புள்ளிகள் வைத்து கோலமிடு. என் கனவுகள் யாவையும் உன் வசம் தந்தேன், நிஜமாய் நிஜமாய் மாற்றிவிடு. காதலுடன் உன் காதலுடன், காதலுடன் உயிர் காதலுடன், காதலுடன் உன் காதலுடன், காதலுடன் உயிர் காதலுடன். பூக்களில் காதினில் வண்டுகள் ரகசியம் பாடல்கள் பாடுது காதலுடன். மூங்கிலில் துளையினில் மெல்லிய காற்று மோகனம் இசைக்குது காதலுடன். நிலவினிலே உன் பெயர் எழுதி நான் இரவினில் ரசித்திருப்பேன். என் உயிரினிலே உன் பெயர் எழுதி நான் தினம் தினம் உச்சரிப்பேன். ஆ ஆ சூரியனை நான் சிறைபிடித்து உன் மூக்குத்தியாக்கிடவா? அடி சிம்பொனியில் உன் சிரிப்பொலியை ஒரு ஸ்வரமாய் சேர்த்திடவா? காதலில் காதலில் காதலனே பல காலமும் ஆயிரம் பொய்கள் உண்டு. ஆயினும் ஆயினும் உன் போல பொய் அழகா யாரும் சொன்னதில்லை. உன் கவிதையின் காதலை பொய் என்றாலும் நிஜமாய் நிஜமாய் நேசிக்கிறேன். காதலுடன் உயிர் காதலுடன், காதலுடன் உயிர் காதலுடன், காதலுடன் உன் காதலுடன், காதலுடன் உயிர் காதலுடன். பூக்களில் காதினில் வண்டுகள் ரகசியம் பாடல்கள் பாடுது காதலுடன். மூங்கிலில் துளையினில் மெல்லிய காற்று மோகனம் இசைக்குது காதலுடன். இதயங்கள் துடிக்குது ஆவலுடன், கடிதங்கள் பறக்குது காதலுடன். அவரவர் மனதினில் அவரவர் அளவுக்கு சிரவுகள் காதலுடன். காதலுடன் உன் காதலுடன், காதலுடன் உயிர் காதலுடன், காதலுடன் உன் காதலுடன், காதலுடன் உயிர் காதலுடன்.